NVIDIA-ன் Startup Story ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் Jensen Huang, Chris Malachowsky மற்றும் Curtis Priem ஆகிய மூவரால் தொடங்கப்பட்டது. இவர்கள் high performance computing மற்றும் graphics processing G P U இல் revolution செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் NVIDIA-ஐ ஆரம்பித்தனர். அந்த காலத்தில் Personal Computers பெரும்பாலும் central processing units C P U அடிப்படையில் இயங்கின. ஆனால் Jensen Huang vision, graphics processing unit G P U மூலம் அதிக processing power கொண்டு வந்து, gaming, graphics design மற்றும் scientific computing போன்ற applications இல் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதாக இருந்தது. ஆரம்பத்தில் NVIDIAக்கு சில challenges இருந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் NVIDIA N V ஒன்று என்ற தயாரிப்பை அறிமுகப்படுத்தியது. ஆனால் இது வடிவமைப்பு குறைபாடுகள் மற்றும் Sega Saturn consoleலுடன் பொருந்தாத பிரச்சினைகளின் காரணமாக வர்த்தக ரீதியாக வெற்றி பெறவில்லை. இந்த இடர்பாடுகளை சமாளித்த Jensen Huang மற்றும் அவரது குழு தங்கள் பணியை தொடர்ந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதில் NVIDIAக்கு மிகப்பெரிய வெற்றியாக GeForce இருநூற்று ஐம்பத்தாறு G P U launch செய்தது. இது "உலகின் முதல் G P U" என்று கருதப்பட்டது, graphics renderingஐ வேகமாகவும் திறமையாகவும் செய்தது. இதனால் NVIDIA gaming மற்றும் professional graphics industry யில் முன்னணி இடத்தை பிடித்தது. இரண்டாயிரமில் three D F X graphics card நிறுவனத்தை NVIDIA வாங்கியது, அதன் டெக்னாலஜியை தன் products integrate செய்தது. ஆனால் இந்த acquisition financial challenges ஐ ஏற்படுத்தியது, NVIDIA அதனை சமாளித்து முன்னேறியது. செட்பேக்ஸ் இருந்தபோதிலும், NVIDIA அதன் technological advancements ஐ விரிவுபடுத்தியது. CUDA architecture மற்றும் parallel computing platform, A I, artificial intelligence, deep learning மற்றும் autonomous vehicles போன்ற cutting edge technologies இல் NVIDIA முன்னணி இடத்தை பிடித்தது. இன்று NVIDIA A I மற்றும் G P U computing இல் உலகின் லீடிங் கம்பெனி ஆக விளங்குகிறது. ஆரம்பத்தில் இருந்த சவால்கள் மற்றும் செட்பேக்ஸ் ஐ கடந்து, Jensen Huang vision மற்றும் கான்ஸ்டன்ட் இன்னோவேஷன் காரணமாக, NVIDIA global tech giant ஆக மாறியது.